மூல நோய்க்கு மலச்சிக்கலை தவிர்க்கவும், குடல் இயக்கத்தை சீராக்கவும் நார் சத்து நிறைந்த உணவுகளும் வீக்கத்தை குறைக்கும் மூலிகைகளும் மிகவும் அவசியம். முக்கிய உணவுகள்: நார்ச்சத்து நிறைந்த பழங்கள், பப்பாளி, வாழைப்பழம், ஆப்பிள், அத்திப்பழம், பேரிக்காய், பெர்ரி. காய்கறிகள்: கீரை மற்றும் பிற இலை காய்கறிகள், கேரட், முள்ளங்கி, ப்ராக்கோலி. தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள், முழு தானியங்கள், பயறு வகைகள், பீன்ஸு. நிறைய தண்ணீர் மற்றும் நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியம். முக்கிய மூலிகைகள்: துத்தி இலை, கற்றாழை ஜெல் வெளிப்புற பூச்சிக்கு மட்டும், மஞ்சள், சுண்டைக்காய், வில்வ இலை. மேலே குறிப்பிட்ட உணவுகள் பொதுவானவைதான். மூல நோய் தீவிரமடைந்தால் சரியான மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. மேலும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது மூல நோய் உள்ளவர்களுக்கு முக்கியமாக அறிவுறுத்தப்படுகிறது.